சிவாய நம. thiruchitrambalam. நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய இந்த பதிவு இந்த இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, sathuragiri மலை பயணத்தில் இருக்கக்கூடிய பாதி வழியில் இருக்கிற ஒரு நாவல் ஊற்று அப்படிங்கிற ஒரு இடம் தான் இது. அந்த நாவல் ஊற்றுல அடியார்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்குறீங்களா? அந்த நாவல் ஊற்று தண்ணி வந்து ரொம்ப ஒரு விசேஷமாக கருதி அந்த ஊற்று நீரை எடுத்து எல்லாரும் பருகுவாங்க, இல்லங்களுக்கு கொண்டு செல்லுவாங்க. ஏன்னா ஒரு மருத்துவ குணம் நிறைந்ததா நம்மளுடைய நம்பிக்கையில ஒன்றா வச்சு அதை வரக்கூடிய பக்தர்கள் அடியார்கள் எல்லாருமே அந்த நாவல் ஊற்று தண்ணியை வந்து பாட்டில் எடுத்துட்டு போவாங்க. தண்ணி அங்கேயே குடிச்சு பிடிப்பாங்க, அங்கேயே வந்து பிடிச்சு குடிப்பாங்க. அந்த மாதிரி ஒரு பகுதியில பார்த்தீங்கன்னா அந்த ஊற்று இருக்கக்கூடிய இடத்துல நிறைய அங்க இருக்கக்கூடிய அந்த மரத்துலேருந்து விழக்கூடிய அந்த இலைகள் செடிகள் அப்படி கொட்டி அந்த ஊற்று வந்து ரொம்ப தூர் துர்ந்து போய் அப்படி இருக்கு. தண்ணி பார்த்தீங்கன்னா சுத்தம் இல்லாம ஒரு ஒரு சேறு சகதி கலந்த மாதிரி ஒரு தெளிவில்லாம இருந்த ஒரு இடத்த பார்த்த உடனே நம்ம அடியார்கள் என்ன பண்றாங்க, ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து அந்த இடத்த நம்ம வந்து தூய்மைப்படுத்தலாம், அதாவது இறை தொண்டு அப்படிங்கிறது வந்து எல்லா இடத்துலையும் செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம தாணுமாலயன் உழவாரப்படை குழுவினருடைய உழவாரப்படை உழவாரப்பணி அடியார்கள் இதை செய்துட்டு இருக்காங்க. அங்க ப நீங்களே பார்த்தா தெரியும் எவ்வளோ சேறு வாரி போடுறாங்க பாருங்க. ஒரு காலங்கள்ல நம்ம வீடுகள்ல இருக்கக்கூடிய கிணறுகளை வருஷத்துக்கு ஒரு முறை தூர் வாருவாங்க. அப்போ தண்ணி தெளிவா இருக்கும், நம்ம ஒரு வருஷத்துக்கு பயன்படுத்துறதுக்கு. தண்ணி இன்னும் நிறைய ஊற்று ஊறி வரும் அப்படின்னு சொல்லிட்டு அதை செய்வாங்க. இந்த மலைப்பாதையில போற அந்த மலைப்பாதைக்கு பாதையில பயணிக்கக்கூடிய அன்பர்கள் அடியார்கள் எல்லாருமே வந்து அந்த நீரை எடுத்து பருகணும் அப்படின்னு தான் நினைக்கிறாங்களே தவிர ஒரே சேரா இருக்கு சகதியா இருக்கு அப்படின்னு சில பேர் கடந்து போயிருவாங்க. அந்த நிலையில கூட நம்ம தாணுமாலயன் உழவாரப்படை குழுவினர்கள் ம வரக்கூடிய மற்ற பக்தர்களுக்கும் இது நல்ல முறையில பயனடையணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துல அங்க இருக்கிற சேறு சகதிகள் எல்லாம் கிளீன் பண்றாங்க பாருங்க இறங்கி. இந்த மாதிரி ஒரு தொண்டு ஒவ்வொருத்தருடைய மனசுலையும் ஆஹ் நினைச்சு இதை ஒவ்வொரு இடத்தையும் செஞ்சாங்கன்னா எல்லா இடமுமே தூய்மையாகவும் சுத்தமாகவும் இருக்கும். அடுத்த பதிவுல இன்னும் இதோடைய தொடர்ச்சியை நான் பதிவு.